நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான அறிவிப்பு இன்றைக்கி வந்திருக்கு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த அறிவிப்பில் எதிர்பார்த்த அளவு காணி காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்க கிடையாது. எப்பயுமே குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தோம்னா அறிவிப்பில் உறுதியாக ஆறாயிரத்துலேருந்து ஒரு ஏழாயிரம் வேக்கண்ட்டாவது இருக்கும். அப் டு கவுன்சிலிங் வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு பதினோராயிரம் வேக்கன்சி வரைக்குமே போடுவாங்க. ஆனால் இந்த முறை அறிவிப்பில் நாலாயிரம் வேக்கண்ட்டு கூட வர கிடையாது. அதாவது ரவுண்டாக சொல்ல போனால் நாலாயிரம்னு சொல்லிக்கலாம். ஆனால் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சில்லறை தான் வேக்கண்ட்டே போட்டிருக்காங்க. இது யாருமே எதிர்பாராத ஒன்று தான். அது இல்லாமல் இது வந்து இதோட கிடையாது, ஏதோ தோராயமான ஒரு லிஸ்ட்டு தான் விட்டுருக்காங்க இல்லையா? அப்போ கூடுமான வரைக்கும் இன்னும் வந்து காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆக நம்ம சக்தி பயிலகத்தின் சார்பாக இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்குண்டான தமிழ் பாடப்பகுதிக்கு மட்டும் புதிய ஆன்லைன் வகுப்புகள் மற்றும் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வர திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தெட்டுலேருந்து ஆரம்பிக்க இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் அதில் கலந்துக்கோங்க. சரி, நம்ம இதில் வந்து இந்த அறிவிப்பில் ரொம்ப முக்கியமான குறிப்புகள் மட்டும் பார்த்துக்கலாம். அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு. இதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான இறுதியான நாள் என்ன அப்படின்னா அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, கரெக்டாக ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க, மே மாதம் வரைக்கும். சரிங்களா? இதுக்குள்ளே அப்ளை பண்ணணும். முடிந்த வரைக்கும் நீங்கள் முன்னாடியே அப்ளை பண்ண பாருங்கள். இறுதியாக நீங்கள் போய் அப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் வந்து இந்த சர்வர் பிஸின்னு வரக்கூடிய நேரங்களில் ரொம்ப பாடாப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். இப்போயே அப்ளை பண்ண பாருங்கள். அடுத்து நம்ம அப்ளை பண்ணும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்களே அப்ளை பண்ண பாருங்கள். அந்த ப்ரௌசிங் சென்டர் நடத்தக்கூடிய நபர்கிட்ட கொடுத்துட்டு அப்ளை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட வேண்டாம். ஏன்னா அவங்க தப்பாக அப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்களே அப்ளை பண்ண பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை திருத்திக் கொள்ள வாய்ப்பும் தரப்படுகிறது. என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மூன்று நாட்களுக்குள்ளார ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் திருத்திக்கலாம், அந்த அப்ளிகேஷனை திருத்திக்கலாம். அதன் பிறகு வந்து மாற்றிக்கொள்ள வாய்ப்பு கிடையாது. அடுத்து தேர்வு நடைபெறக்கூடிய நாள் மிக மிக முக்கியமான நாள் என்னங்க? ஜூலை பன்னெண்டு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பதரை மணிலேருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா எப்படியும் ஒரு மூணுலேருந்து நாலு மாதமாவது நமக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த முறை அந்தளவு கிடையாது. இது ஏற்கனவே சொல்லிய தகவல் தான். இருந்தாலும் இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது பன்னெண்டு ஏழு, அதாவது ஜூலை பன்னெண்டில் வந்து எக்ஸாம் சொல்லிட்டாங்க. இப்போ ரவுண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே மாதம் தான் நடுவில் இருக்குது. முன்ன பின்ன ஒரு பத்து நாள் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டரை மாதம் தான் இருக்குது. இந்த நாட்கள் போதுமானதா அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே படித்திருந்தீங்கன்னா போதுமானது. இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா போதுமானது கிடையாது. அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் படிக்கக்கூடிய அந்த முறையை தீவிரப்படுத்தணும். சரிங்களா? வேகமாக படிக்க ஆரம்பிங்க.
அடுத்து சில தகவல்லாம் கொடுத்துருப்பாங்க, எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்னலாம் எக்ஸாமுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது, கவனிக்க வேண்டிய தகவல்லாம் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பாருங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனில். இதில் அந்த காலி பணியிடங்கள் எப்படிலாம் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சில்ட்ரன் கொடுத்துட்டாங்க. இதை நாலாக நீங்கள் பிரிச்சுக்கணும்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அதில் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் போட்டிருக்காங்க. நான் பொதுவாக இங்கே நாலாக பிரித்து சொல்லிடுறேன். எப்பயுமே குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படின்னு நான் பார்த்தோம்னா அதில் மொத்தம் ரொம்ப முக்கியமான போஸ்டிங் மூணாக இருக்கும். ஒன்று விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர் அப்படிங்கிற ஒரு பதவி. அடுத்து ஜூனியர் அசிஸ்டண்ட், அதாவது இளநிலை உதவியாளர் அப்படிங்கிற பதவி. மூணாவது டைப்பிஸ்ட், அதாவது தட்டச்சர் அப்படிங்கிற பதவி. இந்த மூன்று பதவிகள் தான் அதில் இருக்கும். இப்போ வந்து புதுசாக ஆட் பண்ண ஒரு டிபார்ட்மெண்ட் என்ன, அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் உள்ளே ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதையும் சேர்த்து நாலாக பிரிச்சுக்குவோம், சரிங்களா? அப்போ இங்கே கிராம நிர்வாக அலுவலர் அந்த பதவிக்குண்டான வேக்கண்ட் எத்தனை அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டியது இப்போ கம்மியாக தான் இருக்குது. இரநூத்தி பதினைந்து வேக்கண்ட் மட்டும்தான், சரிங்களா? அடுத்து இளநிலை உதவியாளர், எப்பயுமே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா அதை உதாரணத்துக்கு ஒரு எட்டாயிரம் வேக்கண்ட் இருக்குன்னா அதில் எப்படியும் ஒரு மூவாயிரம் வேக்கண்ட்டு, மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ மொத்தமாக எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வேக்கண்ட்டு மட்டும்தான் வந்திருக்கு, சரிங்களா? இங்கெல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நான் மொத்தமாக டோட்டல் பண்ணி போட்டிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வேக்கண்ட்டு ஜேஏ, அதாவது இளநிலை உதவியாளர் என்ற அந்த பணிக்குண்டான காலி பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்து தட்டச்சர், அதாவது டைப்பிஸ்ட் இருக்கு இல்லையா, டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோலாம் இருக்கு இல்லைங்களா, அதற்குண்டான வேக்கண்ட் பார்த்தோம்னா போன முறை கூட கொஞ்சம் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு வேக்கண்ட் மட்டும்தான், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட் பண்ண அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அது இல்லாமல் ஒரு சில இதர துறைகள் சார்ந்து மொத்தமாக பணியிடங்கள் இந்த பகுதியை மட்டும் நான் சொல்கிறேன். எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எழுத முடியுமானா அது கிடையாது. குறிப்பிட்ட அந்த தகுதி, உடல் தகுதியும் அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிகிரி வைஸ் வந்து குறிப்பிட்ட தகுதி உடையவர்கள் மட்டும் தான் இதெல்லாம் எழுத முடியுங்கிற மாதிரி கீழே குறிப்புகள்லாம் கொடுத்துருப்பாங்க, படித்து பாருங்கள். அப்போ மொத்தம் நாலாக பிரிக்கிறாங்க. மேலே வந்து விஏஓக்கு எத்தனை இரநூத்தி பதினைந்து, ஜேஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அடுத்து டைப்பிஸ்ட் எவ்வளோ ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு, அது இல்லாமல் ஃபாரஸ்ட் எவ்வளோ முந்நூற்றி முப்பத்தி இரண்டு, சரிங்களா? அப்போ மொத்தமாக எவ்வளோ வேக்கண்ட்டு விட்டுருக்காங்க குரூப் ஃபோரில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து வேக்கண்ட்டு தான் வந்திருக்கு. அது இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம், ஏன்னா கீழே கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக அறிவிக்கப்பட்ட ஒன்று தான். இது மேலும் வந்து கூடுமான வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துறது வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இன்னும் அதிகமாக வேக்கண்ட் வரும் நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? எது எப்படி ஒரு வேக்கண்ட் என்ன இருந்தாலுமே அது உங்களுக்கு உண்டான போஸ்டிங் எடுத்து தான் நீங்கள் படிக்கணும், சரிங்களா? இது இல்லாமல் கீழே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் சிலபஸில் இருக்குது, அப்புறம் வந்து என்னென்ன தவறுகள் நீங்கள் பண்ணக்கூடாது, எப்படிலாம் நீங்கள் எக்ஸாம் வந்து எதிர்கொள்ளணும், இது எல்லாமே கீழே கொடுத்துருப்பாங்க. வயது தகுதி என்ன, கல்வி தகுதி என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் அப்படியே படித்து பாருங்கள், சரிங்களா?
ஆக நம்ம இந்த TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குண்டான, அதுவும் முக்கியமாக பொதுத்தமிழ் பாடத்துக்குண்டான புதிய வகுப்புகள் வர ஏப்ரல் இருபத்தி எட்டு திங்கள்லேருந்து நம்ம அகாடமியில் ஆரம்பிக்க இருக்குது. புதிய வகுப்புகள்னு வரும்பொழுது நேரடியான வகுப்பு கிடையாது, ஆன்லைன் கிளாஸ் மற்றும் டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான். மொத்தம் நம்ம பொதுத்தமிழில் எத்தனை கேள்விகள் கேட்க போகிறாங்க? நூறு கேள்விகள் கேட்க போகிறாங்க இல்லையா? முன்னாடி மொத்தம் மூன்று பிரிவுகளாக இருந்ததை எப்படி பிரிச்சிருந்தாங்க? இப்போ ஏழு யூனிட்டாக பிரிச்சுட்டாங்க இல்லையா? ஏழு அலகுகள். அந்த ஏழு அலகுகளில் இருந்து நம்ம டெஸ்ட் பேட்ச்க்கு மட்டும் எத்தனை தேர்வுகள் வைக்க போகிறோம் அப்படின்னா மொத்தம் ஐம்பது தேர்வுகள். அந்த ஐம்பது தேர்வுகளுமே டாபிக் வைஸாகவும் டெஸ்ட் இருக்கும், புக் வைஸாகவும் டெஸ்ட் இருக்கும், ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். சரிங்களா? இதற்குண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். அதே போல் ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கும்பொழுது டாபிக் வைஸாக உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், பின்னாடி ரிவிஷன் கிளாஸ் இது எல்லாமே இருக்கும். புக் வைஸாகவும் நம்ம கிளாஸ் போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆக வரக்கூடிய இருபத்தி எட்டு திங்கட்கிழமை புதிய ஆன்லைன் வகுப்புகள் மற்றும் டெஸ்ட் பேட்ச், சரிங்களா, ஆரம்பிக்கிறதுக்கு. ஏற்கனவே ஒரு பேட்ச் போயிட்டுருக்கு. அடுத்து புது பேட்ச் வந்து இப்போ நம்ம போட்டிருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் கலந்துக்குவோங்க. சரிங்களா? இதில் விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டுக்கலாம். என்ன அப்படின்னா எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு அல்லது தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நான்கு எழுபது பதினேழு இருபத்தி ரெண்டு. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் தகவல் கேட்டுக்கலாம். அது இல்லாமல் நம்ம யூடியூப் சேனல், அதாவது தமிழாற்றுப்படை இந்த யூடியூப் சேனலில் நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி என்ன வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம்னா பழைய புத்தகங்களில் இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்களுக்கு விடைகளும் இப்போ வரக்கூடிய இந்த தேர்வுக்குண்டான மிக முக்கியமான பகுதியில் இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதும் போட்டுட்ருந்தோம். ஆறாவது ஏழாவது முழுமையாக முடிச்சிருப்போம். எட்டாவது போட முடியல, அதாவது சில தனியாக சில ஒரு சில பிரச்சனை காரணமாக போட முடியாமல் இருந்தது. நிறைய பேர் அதை கேட்டுட்டு இருந்தீங்க. நாளை முதற்கொண்டு அந்த பழைய எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு அந்த ஒவ்வொரு புத்தகத்துக்குமே படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன, பயிற்சி வினாக்களுக்குண்டான விடைகள் என்ன, இது எல்லாமே நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம கிளாஸ் அந்த இப்போ புது பேட்ச் போடுறோம் இல்லையா, அந்த கிளாஸ் எப்படி இருக்குங்கிறத நான் மேலோட்டமாக நான் சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு இப்போ ஆக்சுவலாக சொல்ல போனால் தமிழ்நாடு முழுமையாக இந்த வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் எல்லாருக்கும் ஃபஸ்ட் எக்ஸாம். ஏன் ஃபஸ்ட் எக்ஸாம் சொல்கிறோம்? சிலபஸ் மாறினதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே இது புது எக்ஸாம் தான். சரிங்களா? முதன் முறையாக எழுதக்கூடிய ஒரு முதல் எக்ஸாம் தான் இது. அந்த வடிவம் எந்த அளவுக்கு இருக்கும், அதாவது கேள்வி தரம் எளிமையாக இருக்குமா, கடினமாக இருக்குமா, அல்லது வந்து அந்த பேட்டர்ன் வந்து எந்த மாதிரி கேட்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே உறுதியான தகவல் கிடையாது. இருந்தாலும் நம்மளுடைய வகுப்புகளில் அது எந்தளவு கேள்விகள் வரும், எத்தனை கேள்விகள் ஒவ்வொரு டாப்பிக்லையும் கேட்பாங்க, எந்த அளவுக்கு டஃப்பாக கேட்பாங்க, எந்த அளவுக்கு ஈஸியாக கேட்பாங்க, இது எல்லாமே விளக்கமாக சொல்லி தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஒவ்வொரு பகுதியுமே புக்கில் நீங்கள் எங்கே போய் படிக்கணும், சரிங்களா? புக்கில் இல்லாத பகுதி என்ன, அது நீங்கள் எங்கே அந்த சோர்ஸ் அவுட் சோர்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அது நீங்கள் எங்கே போய் படிக்கணும். அது இல்லாமல் வேறு சில வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்க்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் எங்கே போய் பார்க்கணும், இது எல்லாமே நம்ம கிளாஸில் டாப் டு பாட்டம் முழுமையாக விளக்கத்தோடு நம்ம சொல்லி தான் கிளாஸ் கொண்டு போக போகிறோம். ஆக முடிந்த வரைக்கும் இதில் கலந்துக்கோங்க.
அது இல்லாமல் நம்ம லாஸ்ட்டாக வந்து திருக்குறள், திருக்குறளுக்குமே வந்து ஏன்னா திருக்குறளுக்கு தான் வெயிட்டேஜ் அதிகம் இல்லையா, திருக்குறளுக்குமே தனிப்பட்ட வகுப்புகள், அது இல்லாமல் டெஸ்ட்டு தனியாக நம்ம வைக்கிற மாதிரி இருக்கும். சிறப்பு தமிழ் நிறைய பேர் வந்து இந்த லாஸ்ட்டாக குரூப் டூ குரூப் ஃபோர்லாம் எழுதியிருப்பீங்க. அதில் சிறப்பு தமிழ்லேருந்துலாம் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. எது பழைய சிறப்பு தமிழ், அந்த சிறப்பு தமிழுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கிளாஸ் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆக கட்டாயம் இந்த வகுப்பில் எல்லோரும் ஜாயின் பண்ண பாருங்கள். சரிங்களா? ஆக நாள் கடக்க வேண்டாம், முடிந்த வரைக்கும் இன் ஒன்றே செய் நன்றே செய், அதை இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இன்றே செய்யுங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் எல்லாருமே நல்லா படித்து கிளியர் பண்ணணும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.